அன்புள்ள சகோதரர்களே, குடும்ப வாழ்க்கை பற்றி இஸ்லாம் சொல்லுகிற நேரத்தில் வஜஅல பைனக்கும் மவத்தத்தம் வ ரஹ்மா, உங்களுக்கு மத்தியில் நேசத்தையும் கருணையையும் அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கிறான். கணவன் மனைவிக்கு இடையில இயல்பாக நேசத்தையும் கருணையும் அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கிறான். ஆனால் அதனுடைய அர்த்தம் திருமணம் முடித்த எல்லோரும் அன்போடும் லவ்வோடும் விருப்பத்தோடும் வாழ்ந்து ஆகுவது மார்க்க கடமை என்பது அர்த்தம் அல்ல. நல்ல முறையில் புரிந்து கொள்ளணும். வெறுத்து கொண்டே கணவன் மனைவியாக வாழலாம், பிடிப்பில்லாமலே கணவன் மனைவியாக வாழலாம், பிடிப்பில்லாமலே கணவன் மனைவியாக வாழலாம். கணவன் மனைவியாக இருந்தால் ஒருவருக்கொருவர் நேசித்து ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ் மாதிரி இருக்கணும் எந்த கடமையும் என்ன மார்க்கம் சொல்லல. அது இருந்தால் மிகச் சிறந்தது, அது இருந்தால் மிகவும் சிறந்தது. குடும்பத்தில் ஆக மினிமம் எதிர்பார்க்கப்படுகின்ற தகுதியாக இஸ்லாம் சொல்வது என்ன தெரியுமா? பொறுப்பு, மஸ்ஊலியத், பொறுப்பு. இரண்டாவது அன்பு, மூன்றாவது பரிவு. இந்த மூன்றும் கலந்தால் குடும்ப வாழ்க்கை உச்சகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். ஆனால் எதுவுமே இல்லை என்றால் ஆக குறைஞ்சது மினிமமாக இருக்க வேண்டியது பொறுப்பு. இந்த பொறுப்புடைய வாழ்க்கை தான் மிக முக்கியம். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், உங்களுக்கு அதாவது வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வ ரஹ்மா, உங்களுக்கு மத்தியில் கருணையையும் இரக்கத்தையும் அல்லாஹு தாலா ஆக்கினான். ஃபஇன் கரிஹ்துமூஹுன்ன, ஆனால் அவர்களை நீங்கள் சில பொழுதுகளில் வெறுத்தால், மனைவிமார்களை சில பொழுதுகளில் நீங்கள் வெறுத்தால், அசா அன் தக்ரஹு ஷைஅன் ஃபஅசா அன் தக்ரஹு ஷைஅன், நீங்கள் ஒன்றை வெறுக்கிற நேரத்தில் வயஜஅல் அல்லாஹு ஃபீஹி கைரன் கசீரா, நிறைய நலவுகளை அல்லாஹ் அதில் ஏற்படுத்தி இருக்கலாம். அந்த உணர்வோடு என்ன செய்யணும், இருந்துட்டு போகணும் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யஃப்ரக் முஃமினு முஃமினத்தன் இன் கரிஹ மின்ஹா ஹுலுகன் ரதிய மின்ஹா ஆகர். ஒரு பெண்ணை ஒரு ஆண் வெறுக்க வேண்டாம். மனைவியை சொல்றாங்க, ஒரு விஷயத்துல வெறுப்பு வந்தா இன்னொரு விஷயத்துல விருப்பம் வரும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எல்லாமே நூறுக்கு நூறு வீதம் வெறுப்பிருந்தால் தான் விருப்பிருந்தால் தான் வாழ்க்கை என்ற எண்ணம் நமக்கு என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. இதனால் தான் குடும்பம் பிளவுல வந்து முடியுது. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல ஒரு வழக்கு வருது. எப்படின்னு பாருங்க. அபு அஸ்ரா துஅலி என்றவர் வந்து அவர் சமுதாயத்தில் பிரபல்யம் அடைகிறார். எப்படின்னா, கல்யாணம் முடிக்கிற விவாகரத்து பண்றது, கல்யாணம் முடிக்கிற விவாகரத்து பண்றது. ஃபஹதத பைன நாசி உஹ்தூசா ஃபகரிஹு, ஆ மக்களுக்கு மத்தியில் இவரை பற்றி தவறான செய்தி பரவ இவர் வெறுத்துட்டாரு. அப்துல்லா இப்னு அர்க்கம் என்றவரை கூட்டிக்கன்னு வீட்டுக்கு போறாரு நியாயப்படுத்த. நான் ஏன் இந்த மாதிரி விவாகரத்து போய் முடியுதுன்னு நியாயப்படுத்துறதுக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. வீட்டுக்கு கூட்டிட்டு போய் மனைவிட்ட கேட்கிறார், இவர் கணவன் கேட்கிறாரு, நீங்க என்ன வந்து விரும்புறீங்களா என்று கேட்கிறார். மனைவிட்ட கேட்கிறார், நீங்க என்ன விரும்புறீங்களா அப்படின்னு. மனைவி சொல்றாரு, என்ன அப்படி கேட்க வேண்டாம் என்றார். சொல்றாரு, உண்மையை நீ சொல்லித்தான் ஆகணும், நீ என்ன விரும்புறியான்னு. இப்ப இருக்கிற மனைவிய உண்மையை நீ சொல்லித்தான் ஆகணும்ன்றாங்க. அப்போ உண்மையை சொல்லித்தான் ஆகணும், அல்லாவை கொண்டு உண்மையை சொல்லித்தான் ஆகணும் சொன்னா, இல்லை நான் உங்களை விரும்பல வெறுக்கிறேன்ட்டா, உங்களை விரும்பல வெறுக்கிறேன்னு சொல்லிட்டான். அப்ப இவர் சொல்றாரு, விளங்கிச்சா, இதுதான் நான் விவாகரத்து பண்றதுக்கான காரணம், இதுதான் நான் விவாகரத்து பண்றதுக்கான காரணம். இந்த வழக்கு விளக்கம் இல்லாத எங்கள்கிட்ட வந்துட்டேன்னு வைங்களேன், அப்ப அவர் விவாகரத்து பண்ற சரிதானே என்றுவோம்.
வெறுக்கிறேன்னா மர மூஞ்சி மூஞ்சி முகரையிலேயே சொல்றாரு வெறுக்கிறேன்னு சொன்னா மர வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்போமா இல்லையா? உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட வருது. அப்போ உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அந்த பெண்ணை அழைச்சி கேட்குறாங்க, நீங்க தான் நான் கணவனை வெறுக்கிறேன்னு சொன்னீங்களான்னு கேட்டாங்க. ஆம் என்று சொன்னார்கள். அந்த மாதிரி சொல்ல வேண்டாம். லைசத் குல்லுல் புயூதி புனியத் அலல் ஹுப், எல்லா வீடுகளும் அன்பில் கட்டப்பட்ட வீடுகள் அல்ல. எல்லா வீடுகளும் அன்பில் கட்டப்பட்ட வீடுகள் இல்ல. ஃபைனர் ரிஆயா வத்ததம்மும்னு கேட்டாரு. பொறுப்பு, கவனம், இதில் கட்டப்பட்ட வீடுகள் தான் அதிகமே தவிர அன்பில் கட்டப்பட்ட வீடுகள் அதிகம் அல்ல. உமர் இப்னுல் கத்தாப் சொன்னாங்க, ஃபக்திபி, பொய் சொல்லுங்கள் நான் உன்னை விரும்புகிறேன், பொய் சொல்லுங்கள் நான் உன்னை விரும்புகிறேன், உங்களோட மஹப்பத் ஆகிறேன் அப்படி என்று சொல்லுங்க. நிறைய வீடுகள் மஹப்பத்தில் கட்டப்பட்டதல்ல. இன்ன ரிவாயத்தில் வருது, அதாவது அகல்லுல் புயூத், வீடுகள் அதிகமான வீடுகள் வந்து புனியத் அலல் மஹப்பா, கொஞ்சமான வீடுகள் தான் நேசத்தில் கட்டப்பட்ட வீடுகள். எல்லா வீடுகளும் நேசத்தில் கட்டப்பட்ட வீடல்ல, பல வீடுகள் பொறுப்பில் கட்டப்பட்டவைகள். நான் இல்லாட்டி இந்த குடும்பம் என்னத்துக்கு ஆகும், நான் இல்லாட்டி எனது பிள்ளைகள் என்னத்துக்கு ஆகும், நான் இல்லாட்டி என் மனைவி என்னத்துக்கு ஆகும் என்றதனால சரி நான் மனைவிக்காக, பிள்ளைக்காக, பொறுப்புக்காக, எதிர்காலத்துக்காக நான் வாழுகிறேன் என்றதுதான் அதிகமான வீடுகள். யார் சொன்னது? உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். இமாம் தபரி அவர்கள் தஹதீபுல் ஆசாரில் இதை பதிவு செய்திருக்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இவ்வளவு அழகான வார்த்தை, லைச குல்லுல் புயூதி புனியத் அலல் மஹப்பா, எல்லா வீடுகளும் மஹப்பத்தில் கட்டப்பட்ட வீடு அல்ல அப்படின்னு சொன்னார்களே, இது மிக முக்கியமான ஒரு வாசனம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் நீங்கள் ஹதீஜாவை பற்றி அதிகமாக சொல்றீங்க. ஆயிஷா எல்லாம் இருக்கிறாங்க, மற்ற மற்ற மனைவிகள் இருக்கிற ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ஞாபகப்படுத்துவாங்க. அப்போ ஒரு தடவை ஆடு அறுத்து மற்றவர்களுக்கெல்லாம் கொடுத்து அனுப்புற நேரத்தில் ஹதீஜாட ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுங்கன்னு சொல்லி யார் சொல்றாங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொன்ன உடனே ஹதீஜா என்று வெறுப்பான வார்த்தையாக ஆயிஷா எல்லாம் சொன்னாங்க. உடனே திருப்பி சொன்னார்கள், இன்னி ருசிக்து ஹுப்பஹா, நேசிப்பது எனக்கு அல்லாஹ் அளித்த விஷயம். ஹதீஜாவை நேசிப்பது இறைவன் என் உள்ளத்தில் போட்ட விஷயம். அந்த நேசம் வந்துட்டு, அதாவது ரசூலுல்லாஹ் இது என் கையில் உள்ள ஒரு விஷயம் அல்ல அப்படின்னு சொன்னாங்க. நாள்களை பிரித்து விட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், யா அல்லாஹ் ஹாதா கஸமி ஃபீமா அம்லிக், என்னால சக்திக்கு உட்பட்ட பிரிப்பு இது. ஃபலா துஆஹித்னி ஃபீமா லா அம்லிக், என் கல்பால எனக்கு செய்ய முடியாத விஷயத்தில் என்னை குற்றம் பிடிக்காது. அன்புள்ள சகோதரர்களே, இந்த விஷயத்தை கணவன் புரிந்து கொண்டு விட்டால், மனைவி புரிந்து கொண்டு விட்டால் தவறி போவதை விட்டும் சிறந்த முறையில் வாழ்வோம். இந்த எம்டியான இந்த பிரச்சனை, அதாவது மனைவி தண்ட பொறுப்பெல்லாம் சரியா செய்றா, கணவன் தண்ட பொறுப்பெல்லாம் சரியா செய்றா, பிரச்சனை என்னன்னா இவருக்கு அவங்கள ஈர்ப்பில்லை, அவர்களுக்கு இவரில் ஈர்ப்பில்லை, இவருக்கு அவரில் ஈர்ப்பில்லை, அவர்களுக்கு இவர்களில் ஈர்ப்பில்லை. இந்த ஈர்ப்பில்லாததன் காரணமாக இந்த கெட்ட சிந்தனை உடையவர்கள் குடும்பத்தில் பூர்வாங்க. குடும்பத்தில் யாரா ஒருத்தர் பூர்வார், போய் எப்படி இருக்கிறீங்க, இந்த மாதிரி விரக்தியும் கஷ்டமும் மன நிம்மதியும் இல்லாமல் இருக்கிறோம், எந்த விதமான என்ன அன்பும் இல்லை, கேரிங், மற்ற பொறுப்பெல்லாம் சரியாக நடக்குது, ஆனால் அன்பு இல்லை, கேரிங் இல்லைன்றது அப்படியா என்று சொல்லி ஒரு அரை மணி நேரம் அழகான முறையில் அன்பான முறையில் அந்த பெண்ணுடைய உள்ளத்தில் என்ன செய்யறது, நளினமாக பேசுறது. இதே மாதிரி கணவன்கிட்ட ஒரு பெண் என்ன செய்யறது, நளினமாக பேசுறது. இவங்க ரெண்டு பேரும் என்ன நினைக்கிறாங்கடா, இவள் தான் அன்பானவள், இவன் என்ன நினைக்கிறான்டா, இவர் தான் அன்பானவள். அன்புள்ள சகோதரர்களே, அன்பு எல்லாருக்கும் காட்டலாம், ஆனா பொறுப்பு எல்லாருக்கும் எடுக்கலாம். அன்பு என்ன செய்யலாம்? எல்லாருக்கும் காட்டி விடலாம், ஆனால் பொறுப்பு எடுக்க முடியாது. பொறுப்பெடுப்பவனுடைய அன்பைத்தான் பெண்கள் நம்ப வேண்டும், பொறுப்பெடுப்பவனுடைய அன்பைத்தான் ஆண்கள் நம்ப வேண்டும். வெறுமனே ஒரு அவர் அழகான முறையில் பேசுவதற்காக அதை நம்புவதெல்லாம் இந்த விளக்க குழப்பத்தால நம்புறது. எல்லாமே மஹப்பத்தான் பேசிக் என்று நினைக்கிறதால வரக்கூடிய குழப்பம். அன்பு தான் எல்லாத்துக்கும் அடிப்படை என்று நினைப்பதால வரக்கூடிய குழப்பம். அன்பில்லாமலும் சிறந்த அறிஞர்களை ஒரு குடும்பம் உருவாக்கலாம். அவர்கள் ரெண்டு பேருக்கு மத்தியில் அன்பில்லாமல் இருக்கலாம், அவர்கள் ரெண்டு பேருக்கு மத்தியில் பற்றில்லாமல் இருக்கலாம். ஆனால் அவர்கள் ரெண்டு பேரும் இணைந்து ஒரு பொறுப்பை செய்தால் சிறந்த நல்ல பிள்ளைகளை உருவாக்கலாம், சிறந்த கல்விமான்களை உருவாக்கலாம், அந்த குடும்பத்தை அத்தனை பிரச்சனைகளோடும் சிறந்த எல்லைக்கு கொண்டு போகலாம். ஆனால் அன்பில்லாமல் இருக்கிறான் என் மனைவி என்று கணவன் நினைக்கிறான், அன்பில்லாமல் இருக்கிறார் என் கணவன் மனைவி நினைக்கிறான். இது ஒரு பெரிய எம்டியா நினைக்கிறாங்க. எங்களோட வாழ்க்கை சிறந்து போகல, வெற்றியில போகல, நான் தவறாக போய் என்ன செஞ்சுட்டேன், என்னோட வாழ்க்கையை ஆரம்பிச்சுட்டேன் நினைச்சு யாராவது குடும்பத்தில் நளினமாக பேசினா அவரை விரும்புறாங்க, யாராவது குடும்பத்தில் நளினமாக பேசினா அவங்கள விரும்புறாங்க, யாராவது குடும்பத்தில் நளினமாக பேசுகின்ற பெண்ணை கணவன் விரும்புகிறார். இந்த மாதிரி ஒரு மனைவி நமக்கு அமையலையே என்று தவறாய்வன் நினைக்கிறான், இந்த மாதிரி ஒரு கணவன் நமக்கு அமையலையே நினைக்கிறான். உலகத்தில் எல்லாரும் நேசத்தை வெளியே காட்டுவாங்க. எப்படி நேசத்தை வெளியே காட்டுவாங்க? வேஷத்தை உள்ளுக்கு தான் களைவார்கள். மேலுள்ள அந்த தோற்றங்களை எல்லாம் பார்த்து விட்டு பொறுப்பற்ற வாழ்க்கையில போய் இணைந்து கொண்டு எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு அவங்களுக்கு தெரியும் எல்லா வீடுகளும் இப்படி தாண்டது, எல்லா வீடுகளும் இப்படி தாண்டது. கொஞ்சம் வீடுகள் தான் மஹப்பத்தும் பொறுப்பும் பரிவோடும் கட்டப்பட்ட வீடுகள். மற்ற அதிகமான வீடுகளை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் சொல்வது போல ஃபஇன் கரிஹ்துமுஹுன்ன, நீங்கள் அவர்களை வெறுத்தால் நீங்கள் வெறுக்கிற விஷயத்தில் அல்லாஹ் தஆலா ஒரு ஹைரை என்ன செய்யலாம், வைக்கலாம் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு சொல்லி காட்டு. இதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு மனைவியை கணவனுக்கு எதிராக யார் திருப்புகிறாரோ அவர் எம் சமுதாயத்தை சார்ந்தவர் அல்ல என்றார். அந்த மாதிரி திருப்பிய பின்னால ஒரு திருமணம் நடந்தால் ரத்து செய்யணும் இஸ்லாமிய கலா சொல்லுது, தீர்ப்பு சொல்லுது. திருப்பி பிரிக்க வச்ச பின்னால பிரிச்சவர் திருமணம் முடிப்பதை ரத்து செய்ய வேண்டும், அந்த திருமணம் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடாது இஸ்லாமிய கலா என்ன செய்கிறது, நீதித்துறை சொல்கிறது. அன்புள்ள சகோதரர்களே, எனவே பொறுப்பெடுத்தலில் தான் அன்பை உணர வேண்டும். இவன் பொறுப்பெடுப்பானா, இவ்வளோ பேசுறான், அழகா பேசுறா, இப்படி எல்லாம் சொல்றா, இவன் நம்மளே பொறுப்பெடுப்பானா? பொறுப்பெடுக்க மாட்டான். பொறுப்பெடுக்கிறவன் கணவன். பொறுப்பெடுத்தால் கணவன். நம்ம என்ன ஒப்பந்தம் பண்றோம்? நீ என்னோட அன்பாக இறுதி வரைக்கும் நடக்க வேண்டும், ஒன்றுக்குள்ள உண்டா இருக்க, அதான் ஒப்பந்தம் பண்றோம். அப்படி இல்லை, உங்கள் மகளை நான் திருமணம் முடிக்கிறேன், இவ்வளோ மகருக்குன்னா என்ன, உனக்கு செலவழிப்போம், உன்னை பார்த்துக்கொள்வேன், கடைசி வரைக்கும் என் கேர்ல நீ இருப்பா, இதான் அர்த்தம். ஃபைனர் ரிஆயத்து வத்ததம்மும் என்று உமரெல்லாம் கேட்டாங்களே, கேரிங்கும் அடுத்தது வந்து என்ன, பொறுப்பெடுக்கின்ற உணர்வும் தான் குடும்ப வாழ்க்கை அதிகமாக போவதற்கான காரணம் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த மாதிரியான விஷயத்தை நாங்கள் மனதிலே வைக்க வேண்டும். இது போன்ற தவறான விளக்கங்கள் எங்களிடத்தில் இருக்கிறதால குடும்பம் என்பது அன்பால் மட்டும்தான் கட்டப்பட்டிருக்கு, அன்பில்லாட்டி அது குடும்பமே இல்லை என்ற மாதிரி நினைப்பதால தவறான பேச்சுக்களை உள்வாங்கிக் கொள்கிறார்கள்.
கணவன் பொறுப்பாக அந்த குடும்பத்தை வழி நடத்தி செல்றான். கணவன் பொறுப்பாக அந்த குடும்பத்தை வழி நடத்தி செல்றான். ஆனா அவனுக்கு அன்பு செலுத்துவதற்கு, அன்பு காட்டுவதற்கு நேரம் இல்லாமல் இருக்கலாம். அன்பு எல்லாருக்கும் ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கலாம். விளங்கிட்டா எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, சோமா இருக்கிறீங்களா, அதா இதான்னு கேட்டேன்னு உங்களோட வெட்டிங் நாளா இன்றைக்கு அப்படி இது ஒரு அரை பேசினா அன்பு தான் அது, இதான் அன்பு. ஆனால் அதுக்கு செலவழிக்க கஷ்டம். அதுக்கு என்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, அதாவது அன்பு வளர வேண்டுமெண்டா பொருளாதாரம் கொடுங்க, அன்பளிப்பு கொடுங்க. அன்பளிப்பு இருந்தால் தான் அன்பு வளரும் அர்த்தம் என்ன? வெறுமனே வார்த்தைகள் வந்து பொறுப்பு என்ற அர்த்தம் அல்ல. பொறுப்பு மிக முக்கியம். உங்கள் கணவர் வெறுப்புக்குரிய கணவராக இருக்கலாம், விருப்பம் இல்லாத ஒரு கணவனாக இருக்கலாம். குடும்பத்தை எங்க வச்சுக்கிறான்னு பாருங்க, குடும்பத்தை எங்க வச்சுக்கிறான்னு பாருங்க, உன்னை எங்க வச்சுக்கிறான்னு பாருங்க, உன்னை எப்படி வாழ வைக்கிறான்னு பாருங்க, உன்னோட பிள்ளைகளை எப்படி இருக்கணும், அதான் கணவன். அன்பு அல்லாஹு தாலா ஒரு இருபது வருடத்துக்கு பின்னால் உங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் ஏற்படுத்தலாம். ஒரு இருபத்தஞ்சு வருடத்துக்கு பின்னால் அல்லாஹு தாலா ஏற்படுத்தலாம். கடந்த இருபத்தஞ்சு கசப்பான வார்த்தைகள் அத்தனை வாழ்க்கையையும் ஒரு நிமிஷத்தில் அது சந்தோஷமாக்கிடும். அதே போல என்ன, மனைவி பொறுப்பில்லாமல் நடக்கிறாளா, அன்பில்லாமல் நடக்கிறாரா, இரக்கமில்லாமல் நடக்கிறாரா, ஒரு சைட்ல வைங்க அதை. ஒரு காலம் வரும், இந்த பொறுப்பான வாழ்க்கையை நினைத்து நீங்கள் நேசிக்கக்கூடிய ஒரு காலம் என்ன செய்யும் வரும். இப்படிப்பட்ட ஒரு மனைவி நமக்கு கிடைக்கலன்னா இந்த வாழ்க்கை நமக்கு சிறந்திருந்திருக்காது, நான் என்னமோ எல்லாம் யோசிச்சேன் அந்த வயசுல என்று நினைக்கக்கூடிய ஒரு காலம் வரலாம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வரஹ்மா, உங்களுக்கு மத்தியில் நேசத்தையும் ரஹ்மத்தை இறைவன் ஏற்படுத்தி இருக்கிறான் என்றால் ஆரம்பத்தில் இல்லாது போகலாம், இடைநடுவில் வரலாம், இடைநடுவில் இல்லாது போகலாம், பிறகு வரலாம். ஆனால் பொறுப்பு என்பது என்றைக்கும் தொடர்ந்து இருக்கும் வரைக்கும் பொறுப்பு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அந்த அருமையான வார்த்தையை மனசுல வச்சுக்கோங்க. லைசத் குல்லுல் புயூத்தி புனியத் அலல் மஹப்பா, எல்லா வீடுகளும் மஹப்பத்தில் கட்டப்பட்ட வீடல்ல. ஃபைடர் ரிஆயத்து வத்ததம்மும், எங்கே கேரிங் பொறுப்பு, இதுதான் நிறைய வீடுகள் என்ன கட்டப்பட்டிருக்கிறது என்கின்ற அந்த வசனம் நமக்கு ஞாபகம் இருக்க வேண்டும். பொறுப்போடு வருகின்ற அன்பில் மாத்திரம்தான் மிகப்பெரிய பிரயோஜனம் உண்டு என்று நினைக்க வேண்டும். ஒரு வீதியிலே ஒரு தந்தை ஒரு பிள்ளையை அடிக்கிறார்னா நல்ல செயல் கிடையாது. ஆனா அந்த பிள்ளையை தந்தைக்கு எதிராக திருப்புவது அதை விட கெட்ட செயல். அந்த பிள்ளையை தந்தைக்கு எதிராக திருப்புவது அதை விட கெட்ட செயல். இதெல்லாம் ஒரு வாப்பா செய்யற வேலையாடாண்டு பிள்ளைகிட்ட பேசாதீங்க, வாப்பாட்ட பேசுங்க. யார்கிட்ட பேசுங்க? தந்தையிடத்தில் பேசுங்கள், தாயிடத்தில் பேசுங்கள், கணவரிடத்தில் சொல்லுங்கள். பலகீனப்பட்ட இடத்துல சொல்ல வேண்டாம். அதனால் பாதிப்புகளும் பிளவுகளும் தான் அதிகமே தவிர நல்ல குடும்ப வளர்ச்சிக்கும் நல்ல சமூக வளர்ச்சிக்கும் இது உதவாது. எனவே இஸ்லாம் சொல்லக்கூடிய ஃபிக்ஹுல் உஸ்ரா, குடும்பத்தை விளங்கி, இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிகாட்டலை விளங்கி குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் அனைவரையும் ஆக்கியல் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ்.